Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, ஐயா நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் நம்பிட்டு இருக்கேன், என் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்குன்ற நம்பிக்கை நீங்கள் சொல்கிற வாக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க சாரதா. இப்போ தாத்தா நினச்சிட்டு இருக்காங்க, நானே உனக்கு நம்பிக்கை மட்டும்தாம்மா என்னால் கொடுக்க முடியும். விஜயோட முடிவு, விஜய் என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது தெரியல. விஜய் வந்து காவேரி மேலே தான் உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்கான், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை எப்படி வந்து நான் உங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன்? எதாக இருந்தாலும் விஜய் மனசு உடைச்சி காவேரி கிட்ட வந்து எல்லா விஷயமும் சொன்னால் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க. இப்போ தாத்தா வந்து முடிவு பண்ணுறாங்க, நான் விஜய் கிட்டே பேச போகிறேன், விஜய்க்கு தெரியாமையே நான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போக போகிறேன், வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு ஏற்ற இடத்துல ஆசிரமத்தில் நான் சேர்த்து அவளுக்கான ட்ரீட்மெண்ட் நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு தாத்தா முடிவு பண்ணுறாங்க. இதனால என் பேரன் ஒட்டு மொத்தமாக என்னை வெறுத்தா கூட எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, எனக்கு என் பேரனோட வாழ்க்கையும் காவேரியோட வாழ்க்கையும் காப்பாற்றுறதுக்காக நான் முடிவு எடுக்க போகிறேன். இந்த முடிவில் தான் எல்லாமே இருக்க போகுது. என் பேரை என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போக தான் போகிறேன்னு சொல்லிட்டு தாத்தா அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. இதனால் விஜய் தாத்தா மேலே எந்த அளவுக்கு கோவப்பட போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.